Everyone.
Hi, நாங்கள் வந்து இப்போ யூனிகார்ன் ரெயின்போ அப்புறம் ஹார்ட் குக்கீஸ் பண் ஹார்ட் சுகர் குக்கீஸ் பண்ண போகிறோம். என்கிட்ட ரெசிபி புக் இருக்குது. இப்போ வந்து இன்க்ரீடியன்ஸ்லாம் இந்த பவுலில் வந்து ஆல்மண்ட் ஃப்ளார், சால்ட்டு, அதுக்கப்புறம் பேக்கிங் சோடா, அதுக்கப்புறம் பட்டர், எக்கு, அப்புறம் வெனிலா எக்ஸ்ட்ராக்ட், அதுக்கப்புறம் கடைசியாக வந்து சுகர். இப்போ வந்து இப்போ ஃபஸ்ட்டு பட்டர்
வாங்க போலாம்.
விஸ்கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணு.
ஹாட்டாக்து அதாவது பந்திய ஹாட்டாக்து.
இப்போ ஸ்டாண்ட் மிக்சரில் வந்து பட்டரை வந்து மிக்ஸ் பண்ணணும். கொஞ்சம் பட்டரை கொஞ்ச நேரம் மிக்ஸ் பண்ணிட்டு சுகர் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு சுகர் போட்டு சுகர் போட்டு மிக்ஸ் பண்ணணும். Scientist is an art. Wow, good, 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 good. So இப்போ வந்து பட்டரை மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ ஃபஸ்ட்டு எக்கு போடணும். இப்போ வெயிட் வெயிட் வெனிலா எக்ஸ்ட்ரா ஊற்றிட்டோம்.
இப்போ நம்ம வெளிய வெளிய ஊற்றிட்டோம். நம்ம வந்து பேஸ் பண்ணுவோம்.
இப்போ இப்போ வந்து இதுக்குள்ள நம்ம பவுலில் எடுத்து வச்சிருக்க ஆல்மண்ட் ஃப்ளார், சால்ட்டு, அப்புறம் பேக்கிங் சோடாவை போட போகிறோம். ஒழுங்கா டைட்டாக புடி.
ஆமா, நம்ம நம்ம வெளிய பண்ணிட்டு போன் கொடுப்பேன்.
இப்போ வந்து இதை சுத்த போகிறோம்.
இப்போ நான் சொன்னேன்.
ஏ இருடி, ஒரு ஒரு டர்னுக்கும் ஒரு ஒரு இது கிடையாது.
அட நான்
இரு, நீ தானே என் டன்னு சொல்ல தந்த. இரு.
அட நான் மிஸ் பண்ணுவேன்.
இப்போ வந்து இதை நம்ம போட்ட ஆல்மண்ட் ஃப்ளாரு, அதுக்கப்புறம் சால்ட்டும் பேக்கிங் சோடா போட்டு தான் மிக்ஸ் பண்ண. இப்போ வந்து அந்த பண்ண இதை பிசையணும். இப்போ நம்ம இந்த பார்ச்மெண்ட் பேப்பரை வந்து இந்த ப்ளூ கலர் ஷீட் மேலே போட்டு பண்ணி வச்சிருக்கிற டோவை வந்து அது மேலே போட்டு எனிட்டா எனிட்டா வச்சிருக்கிற ரோல் பண்ணுற இதை வச்சு ரோல் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கணும்.
அப்புறம் நம்ம வந்து ரோல் பண்ணுவோம்.
ஸோ இப்போ வந்து இதை பார்ச்மெண்ட் பேப்பர் இது போட்டு இப்போ நம்ம இதை வந்து கொஞ்சம் ஃப்ளாட் பண்ணிட்டு ரோலிங் பின்னை வச்சு எனிட்டா இது ரோல் பண்ண போகிறா.
ஓகேவா?
பண்ணு.
நான் போறேன்
இப்போ இது வந்து டன்னு.
நான் போறேன்.
இதுக்கு இதுக்கு மேலே இந்த இதை வச்சுட்டு இப்போ நம்ம செஞ்சு வச்ச டோவை வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டு ஹாஃபாக எடுத்துக்கிட்டோம்.
இப்ப நான் போறேன்.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஹாஃப் கீழே, செகண்ட் ஹாஃப் மேலே. கீழே அம்மா இரு இரு ஸ்டாப்.
இங்க போறேன்
போதும் போதும். இப்போ ரோல் பண்ணு.
அம்மா.
இப்போ நான் கொஞ்ச நேரம் பண்ணுறதா?
இப்ப இந்த சைடு இந்த சைடு பண்ணு.
சரி ஓகே. இவ வந்து நான் ரோல்
ஓப்பன் பண்ணு. வாங்க ஓப்பன் பண்ண சாப் நல்லா
தின்னா ரோல் பண்ணக்கூடாது, கொஞ்சம் திக்காக ரோல் பண்ணிட்டு. இப்போ டவ் ரெண்டு பேட்சாக பண்ணிட்டோம். இப்போ இந்த டவ்வை வந்து ஃப்ரிட்ஜில் டூ ஹவர்ஸ்க்கு வச்சுட்டு எடுத்து நம்மளுக்கு பிடிச்ச ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். ஷேப்ஸ் வந்து ரெயின்போ, அப்புறம் இந்த யூனிகார்ன் ஜம்ப் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி, அப்புறம் இந்த ஹார்ட் இந்த ஹார்ட் ஷேப்பு வந்து இதுதான் நம்மளோட ஷேப்ஸ். பும் பும்.
இப்போ நம்ம வந்து அவனை ப்ரீஹீட் பண்ண போகிறோம். த்ரீ ஃபிஃப்டி டிகிரிஸ் ஃபாரன்ஹீட். அதுக்கப்புறம் டென் மினிட்ஸ். பண்ணிட்டேன். வந்து நம்ம ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃபை வந்து எடுத்து நம்ம இப்போ ஷேப்ஸ் வச்சு கட் பண்ண போகிறோம்.
ஆமா, நம்ம ரொம்ப ஃபன்னாக்குது.
நீ கட் பண்ணு, நான் எடுத்துட்டுமா? ஏ ஏ ஏ ஆ கட்.
பேசலாமா?
ம்
Wow, rainbow! Unikatay, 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 unikatay.
இருடி இருடி.
That's பண்ணிப்பேன், that's பண்ணிப்பேன். நம்ம எத்தனை நம்ம unicorn.
இப்போ வந்து நம்ம மூணு ஹார்ட், ஒரு யூனிகார்ன், ரெண்டு ரெயின்போ போட்டிருக்கோம். அம்மா இந்த மாதிரி பண்ணட்டுமா?